சித்தர்கலை குறிப்பில் இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் சிவய நம. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய மிக புனிதமான தலைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தாய்மை, பெண் சக்தியை பத்தி பார்ப்போம். இந்த உலகத்துல படைக்கக்கூடிய படைப்பு சக்தி பெண் சக்தி இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல மனிதர்கள் தோன்ற மாட்டாங்க. தந்தையாகிய ஈசன் ஒரு புள்ளிய விதையை போட்டாலும் தாயாகிய சக்தி அதை உள்வாங்கி ஒரு உடலா மாற்றி தன்னுடைய உடம்புக்குள்ளேயே ஒரு உலகத்தையும் கொடுத்து குழந்தைக்கு வெளியில ஒரு உலகத்தையும் காட்டக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவ பெண். அப்பெல்லாம் சொல்லுவாங்க சித்தன் முன்னோர்களுடைய வாக்கு, பெண் நினைத்தால் சகலத்தையும் சாதிப்பாள் அப்படின்னு. அதனாலதான் சிவபெருமான் தன்னுடைய சிகையில தலைக்கு மேல பெண்ணை வைத்து காட்டினாரு. நீர் சக்தி, எதை எடுத்தாலும் பெண் சக்தி, கங்கை, யமுனை, சரஸ்வதி, காவேரின்னு சொல்லிட்டு. மலை சக்தி, எதை எடுத்தாலும் பெண் சக்தி, சிவ சிவ. சக்தி நெருப்பு, அதை எடுத்தாலும் கிரியா சக்தி, யோக சக்தி, ஞான சக்தி, இந்த மாதிரி பல சக்திகள் நிற்பாங்க. அப்ப இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்ச இயக்கமே, இந்த உலகமே சிவமயம் நம்ம சொல்றோம். ஆனா உண்மையாவே சக்தி மையம். இந்த சக்தி மையத்துக்கு சக்தியை கொடுக்கறவர் தான் சிவமையம். அதாவது சக்திங்கிற பெண் சக்தி சிவன் அப்படிங்கிற ஆண் சக்திக்குள்ள இருந்து தான் வெளியில வந்திருக்கு. தந்தையுடைய நம்ம அப்பாவுடைய நீர்ல இருந்து ஆணோ பெண்ணோ பிறக்கலாம். அதை உருவாக்கி கொடுக்கிற தன்மை அம்மாவுக்கு உண்டு. ஆனா படைப்பதை காட்டிலும் அதையும் படைக்க வைக்கிறது யார் அப்படின்னா சிவபெருமான் ஆகிய சிவதான். சிவ சிவ. இந்த தேகத்திலேயே பாருங்க, அம்மா அப்பா இல்லாம அந்த தேகம் இல்லை. அப்ப சிவன் சக்தி சரிசமமா இயங்கக்கூடிய தேகம், ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக நம்ம இருந்தாலும் சரி. இருப்பினும் இறைவன் இந்த உலகத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தது பெண் சக்திக்கு மட்டும்தான். சித்தர்கள் சித்து நிலையை அடையணும், இறைவனை அடையணும் அப்படின்னா வாழை பராசக்தியை பிடித்தா மட்டும்தான் இங்க என்ன ஆகும்னா இறைநிலையை அடைய முடியும். உடம்புக்குள்ளேயே அனைத்துமே எலும்புகளை தவிர அனைத்துமே பெண் சக்தி தான் நம்ம உடம்புக்குள்ளார. சிவ சிவ. அதனால நம்ம பெண்மையை போற்றுங்கன்னு சொல்றேன். பெண்மைனா பெண்களை போற்றுங்கன்னு நான் சொல்ல வரல. பெண் தன்மையை, அதாவது பெண்ணுக்கு உரிய குணங்கள், எண்ணங்கள், தன்மை நிலையை ஒரு ஆண் போற்ற பழகணும். சிவ சிவ. வேறெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்னுடைய பதிவுகள் எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்கும். ஆனால் சித்தர்கள் சொன்ன வழியில உண்மையாகவும் இருக்கும். அதனால நம்ம பெண்கள் நாட்டின் கண்கள், பெண்கள் தான் எல்லாம் அப்படிலாம் நான் உங்களுக்கு நிறைய சொல்லிட்டு போகலாம். இருப்பினும் உங்களுக்குள்ள நீங்க உணர்ந்து பாருங்க. ஒரு பெண் சக்தியை அவ காளியா இருக்கட்டும், உங்க வீட்டு மனைவியா இருக்கட்டும், அம்மாவா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களுடைய அந்த சக்தி நிலை. ஏன்னா ஒரு பெண் ஒரு மணி நேரத்துக்கு 13ல இருந்து 14 வேலைகள் பார்க்கக்கூடிய அளவுக்கு சக்தி கொண்டவர்கள். ஆனா ஆணுக்கு இறைவன் அப்படி கொடுக்கல. ஒரு மணி நேரத்துக்கு அவங்களுடைய மூளை 1 அல்லது 2 வேலைகளை மட்டும்தான் இருக்கும். சிவ சிவ. அதனால அந்த பெரும் சக்தியை நம்ம வந்து வணங்கும் போதே, இது ஏன் இந்த பதிவை திடீர்னு போட்டீங்க அப்படின்னா, நான் அதை சொல்லக்கூடாது, இருந்தாலும் நம்ம சமுதாயத்துல தமிழ்நாட்டுல பெண்களுக்கு, பெண் சிறுமிகளுக்கு, குழந்தைகளுக்கு நடக்க முடியாத, அதாவது கேட்க முடியாத செய்திகள் எல்லாமே நம்ம பார்த்துட்டு கேட்டுட்டு தான் இருக்கோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த பெண் சக்தியை உணராம இருக்கிறதுனாலதான், வேறெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ரொம்ப சந்தோஷம் சுவாமி. சிவாய நம.